இந்த சின்னம் உங்களுக்கு லக் இல்லை. உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதி சீமானுக்கு அட்வைஸ். அப்செட்டான சீமான் naam tamilar katchi சார்பில் கரும்பு விவசாயி சின்னம் கோரி delhi உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்த நிலையில் சின்னம் உங்களுக்கு லக் இல்லை போல தெரிகிறது, அதனை மாற்றிவிடுங்கள் என தலைமை நீதிபதி அறிவுறுத்தியுள்ளார். இதனால் அக்கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அதிருப்தியில் இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. இது குறித்த முழு விவரங்களை இந்த செய்தி தொகுப்பில் பார்க்கலாம்.
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். படிக்க பார்க்க பரவசப்படுத்துகிறது king24x7 app. Download King 24x7.
Naam tamilar katchi பயன்படுத்தி வந்த கரும்பு விவசாயி சின்னம் தற்போது வேறொரு மாநிலத்தை சேர்ந்த ஒரு கட்சிக்கு தேர்தல் ஆணையம் ஒதுக்கியுள்ளது. இதனால் சின்னத்தை பறிகொடுக்கும் சூழல் உருவாகி இருப்பது naam tamilar கட்சிக்கு பெரும் தலைவலியாக மாறியுள்ளது. இதனால் வரும் மக்களவைத் தேர்தலில் போட்டியிட தங்களுக்கு கரும்பு விவசாயி சின்னம் வழங்க தேர்தல் ஆணையத்திற்கு உத்தரவிடக் கோரி naam tamilar katchi சார்பில் delhi உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டிருந்தது. இந்த வழக்கு விசாரணை delhi உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதி மன்மோகன் தலைமையிலான அமர்வில் நேற்று நடைபெற்றது. அப்போது சீமான் தரப்பில் பல ஆண்டுகளாக கரும்பு விவசாய சின்னத்தில் தான் போட்டியிட்டு வருகிறோம், எனவே இந்த முறையும் இந்த சின்னத்தை எங்களுக்கே ஒதுக்க தேர்தல் ஆணையத்திற்கு உத்தரவிட வேண்டும் என வாதிடப்பட்டது. அப்போது குறுக்கிட்ட தலைமை நீதிபதி மன்மோகன், உங்களது கட்சி அங்கீகரிக்கப்பட்ட கட்சி இல்லை, இந்த நிலையில் எவ்வாறு கோரிக்கை வைக்க முடியும் என நீதிபதி மன்மோகன் கேள்வி எழுப்பினார். பொதுவாக அங்கீகரிக்கப்படாத அரசியல் கட்சிகள் ஒவ்வொரு தேர்தலிலும் தங்களுக்கு எந்த சின்னம் வேண்டுமோ அதை தேர்தல் ஆணையத்திடம் கேட்டு பெற வேண்டும். அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சிகளாக அறிவிக்க வேண்டுமானால் தேர்தல் ஆணையம் விதிக்கும் சில நிபந்தனைகளை பூர்த்தி செய்ய வேண்டும். அதாவது கடந்த தேர்தலில் குறிப்பிட்ட சதவீதம் அல்லது தொகுதிகளில் வென்றிருக்க வேண்டும். அப்படி வெற்றி பெற்றால் அதற்கு சில தனிச்சலுகைகள் தரப்படும். கட்சி சின்னம் கிடைப்பது தொடங்கி அரசுக்கு சொந்தமான தொலைக்காட்சியில் பிரச்சாரம் செய்வது வரை பல சலுகைகள் கிடைக்கும். அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சி என்றால் மாநில சட்டப்பேரவை தேர்தலில் பதிவாகிய வாக்குகளில் குறைந்தபட்சம் 6% வாக்குகள் பெற்றிருக்க வேண்டும். அத்துடன் அந்த தேர்தலில் குறைந்தது 2 இடங்களில் வெற்றி பெற்றிருக்க வேண்டும். அல்லது அம்மாநிலத்தில் நடைபெறும் மக்களவைத் தேர்தலில் பதிவாகிய வாக்குகளில் 6% வாக்குகள் பெற்றிருக்க வேண்டும். அத்துடன் அந்த தேர்தலில் ஒரு மக்களவை தொகுதியில் வெற்றி பெற்றிருக்க வேண்டும். அல்லது மாநில சட்டப்பேரவை தேர்தலில் மொத்த தொகுதிகளில் 3% இடங்களில் வெற்றி பெற்றிருக்க வேண்டும். இதில் ஏதாவது ஒரு தொகுதியை பூர்த்தி செய்தால் அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக செயல்படலாம் என்பது சட்ட விதிமுறையாகும். ஆகவே முதலில் வருவோருக்கு முன்னுரிமை என்ற அடிப்படையில் கர்நாடக மாநிலத்தை சேர்ந்த பாரதிய பிரஜா ஐக்கியதா கட்சிக்கு அந்த சின்னம் ஒதுக்கப்பட்டுள்ளது என்றார். அது மட்டுமல்லாமல் naam tamilar katchi இன்னும் தேர்தல் ஆணையத்தால் அங்கீகரிக்கப்படாத கட்சி. அப்படி இருக்கும்போது எப்படி ஒரு குறிப்பிட்ட சின்னத்தை உரிமை கோர முடியும் என்றார். ஆகையால் குறிப்பிட்ட கட்சிக்காக ஆணையத்தின் நடைமுறையை மாற்றவும் பரிசீலிக்கவும் முடியாது என delhi உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதி மன்மோகன் தெரிவித்தார். மேலும் தலைமை தேர்தல் ஆணையம் தரப்பிலும் இது குறித்து விளக்கம் அளிக்கப்பட்டது.
அப்போது நாம் தமிழர் கட்சி சார்பில் வாதிட்ட வழக்கறிஞர், பொது சின்னம் கோருவதற்கான கால அவகாசம் இன்னும் உள்ளது, ஆகவே சின்னத்தை எங்களுக்கு ஒதுக்க மறுப்பதை ஏற்றுக்கொள்ள முடியாது என வாதிட்டார். அப்போது குறுக்கிட்ட தலைமை நீதிபதி மன்மோகன், அந்த சின்னம் உங்களுக்கு கிடைக்க அதிர்ஷ்டமில்லை போல, எனவே அதை இந்த முறை மாற்றிவிடுங்களேன் என நகைச்சுவையாக கருத்து தெரிவித்தார். மேலும் நாம் தமிழர் கட்சி தரப்பில் கரும்பு விவசாயி சின்னம் வழங்காதது தேர்தலில் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தும் என வாதிடப்பட்டது. 6% ஓட்டுகள் என்பது பெரும் எண்ணிக்கைதான். சின்னம் இல்லை என்றால் சில நேரங்களில் அவர்களின் எதிராளிகளுக்கு சாதகமாகிவிடும் என கூறி எழுத்துப்பூர்வ உத்தரவு பிறப்பிப்பதற்காக இது தொடர்பான உத்தரவு பின்னர் பிறப்பிக்கப்படும் என கூறி வழக்கு விசாரணையை நீதிபதி ஒத்திவைத்தார். அதிமுகவின் துணை முதல்வராக வலம் வந்த OPS எப்படி அக்கட்சியின் பெயர், சின்னம், கொடி, லெட்டர் பேட் இவற்றையெல்லாம் பயன்படுத்தக்கூடாது என உத்தரவிடப்பட்டதோ தற்போது அதே நிலை சீமானுக்கும் வந்துவிட்டதே என அரசியல் வட்டாரங்கள் சலசலத்து வருகின்றன. வரும் நாடாளுமன்ற தேர்தலில் பெரிய கட்சிகளுக்கு போட்டியாக வளர்ந்து வரும் சீமான் தலைமையிலான நாம் தமிழர் கட்சிக்கு கரும்பு விவசாயி சின்னம் வழங்கப்படாதது பெரும் இடியாகியுள்ளது. இனி சீமான் என்ன முடிவு எடுக்க போகிறார்? வேறொரு சின்னத்தை மாற்றப் போகிறாரா, இல்லை அதே சின்னத்தை மீட்டெடுக்க போகிறாரா என அக்கட்சியின் நிர்வாகிகள் மற்றும் பொதுமக்கள் குழப்பத்தில் ஆழ்ந்துள்ளனர்.
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். 200 கோடி பார்வையாளர்களை கடந்து king24x7 ஊடகம் செய்தி, பொழுதுபோக்கு, உடல் நலம், தன்னம்பிக்கை, வேலைவாய்ப்பு, சினிமா செய்திகளை படிக்கவும் பார்க்கவும் பரவசப்படுத்தவும் ஒருங்கிணைந்த செயலியை அறிமுகப்படுத்துகிறது. Download King 24x7.